வந்து இருக்கிறது அதனால தான் இன்றைக்கு உச்சபட்ச குழப்பம் ஆகவே இன்றைக்கு சீனியர் ஜூனியர் சண்டை திமுக தொடங்கி விட்டது இது பிள்ளையார் சுழி இன்றைக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சத்தமில்லாமல் ஒரு நெருப்பை பற்ற வைத்திருக்கிறார் சீனியர் ஜூனியர் என்கிற அந்த பகை உணர்ச்சியை நடைச்சுவையை பகைச்சுவையாக மாற்ற வேண்டாம் என்று நீங்கள் அடுக்கும் மொழியிலே பேசினாலும் பற்ற வைத்த நெருப்பு எரிமலையாக தோய்ந்து கொண்டிருக்கிறது எப்போது வெடிக்குமோ என்று இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற வேலையிலே அதை அணைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் பைரமுத்து இந்த வண்டி மைந்தர் அவரும் முயற்சி செய்திருக்கிறார் முதல்வரும் முயற்சி செய்திருக்கிறார் சம்பந்தப்பட்ட இருவர்களும் முயற்சி செய்திருக்கிறார்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனதிலை அனவாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அது எப்போது வெடிக்குமோ ஆண்டவனுக்குத்தான் தெரியும் என்பதை சொல்லி காலம் நமக்காக காத்திருக்கிறது காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் இந்த தமிழ்நாட்டை ஆள பிறந்தவர் என்று இப்போது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நம்முடைய தலைவராக எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய இன்றைக்கு நாம் தமிழருடைய நிறுவன தலைவராக இருக்கிற நம்முடைய தென்பாண்டி சிங்கம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் சீமான் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மதிநுட்பம் உள்ள ஒரு தலைவர் என்று சொன்னால் எடப்பாடியார் என்று இன்றைக்கு தோழமையிலே இல்லை என்றாலும் புரட்சி தமிழருடைய அருமை பெருமைகளையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய கனிமையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய நிர்வாக திறமையும் நேரிலே பார்த்தவர்கள் இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறார்கள் சுட்டுக் கொள்ளப்படுகிற மீனவர்களை காக்க தவறிய அந்த உரிமையை காக்க கச்சி உரிமையை கலந்து கொண்டு வளர்ச்சிக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் போய் என்ன கிளிக்க போகிறார் என்று உதயகுமார் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏகமனதாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு கூரை ஏறிக்க முடியாதவர்கள் டெல்ல பெற முடியாத முதலமைச்சர் கோழி பிடிக்க முடியாதவர்கள் வைமண்டத்திற்கு போன கதையாக ஏற்கனவே நீங்கள் ஜப்பானுக்கு சென்றீர்கள் சிங்கப்பூருக்கு சென்றீர்கள் துபாய்க்கு சென்றீர்கள் ஆனால் எந்த நிதியும் பெற்றதாக நமக்கு தெரியவில்லை வெற்றி அறிக்கையை நீங்கள் வெளியிட்டிருக்கீர்கள் அதைத்தான் புரட்சி தமிழையாடி அவர்கள் கேட்டார்கள் நீங்கள் மூன்று முறை நான்கு முறை சிங்கப்பூருக்கு போனீர்கள் எங்க வேண்டுமானாலும் போய்விட்டு எவ்வளவு நிதி வந்திருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்கள் என்று சொன்னால் அது வரவு கிடையாது முதலீடு வந்தால் வெளியிடுகிறோம் என்று சொன்னார் அப்படியானால் நீங்கள் முதலீடு இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு திட்டுவதாக இருக்கட்டும் டெல்லியில் போய் நிதி வாங்குவதற்கு யோகியதை இல்லை என்று உங்களை புறக்கணித்த நீங்கள் உங்கள் அப்பா நாணயத்தை வெளியிடுவதற்கு மத்திய அரசு விழா நடத்துகிறது என்று ஒரு முழு பூசணிக்கலை சுவற்றில் மறைக்கிறீர்கள் அதை எதிர்த்து கேட்டால் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் கேட்டார்கள் நிதி தரவில்லை என்று நிதி ஆய்வு கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் அவர்களே பாதுகாப்புத்துறை அமைச்சரை வைத்துக்கொண்டு உங்கள் அப்பாவுடைய நாணயத்தை வெளியிடுகிறீர்களே இது நியாயமாயிருக்கிறார்கள் என்று கத்துக்கிறார்